வணக்கம் அவர்களே. அர்ச்சுனாவால யாழ் அபிவிருத்தி கூட்டத்தில் மிகப்பெரிய அளவில் குழப்பம் ஏற்பட்டதாக நிறைய பேர் வந்து செய்தி வெளியிட்டினோம். ஆனால் வீடியோக்கள் எல்லாம் எட்டி பார்த்தால் அங்கே எதுவுமே இல்லை. அவர் நியாயமான முறையில் சில கேள்விகள் கேட்டிருக்கின்றார். அதே போல சில இடங்கள்ல அதிகமான நேரத்தையும் வந்து கேட்டிருக்கார். அதாவது தான் பேசுறது கொஞ்சம் நேரம் எக்ஸ்ட்ரா எடுக்க போறோன்றதை முதலே சொல்லிக்கொண்டு அஹ், சில விடயங்களை கழிச்சிருக்கிறார். அஹ், சாதாரணமாக கூட்டம் அப்படின்றதும் சரி, இல்லை அவருடைய எனர்ஜிக்கு வந்து அவருக்கு என்ன இயல்பு வந்து பொறுத்தோ அதைத்தான் அவர் வந்து செய்ய இயலும். அதனுடைய அதுகளில் பெரிய அளவில் பிடிக்க பிள்ளை பிடிக்க வேண்டிய தேவையில்லை. ஆனால் சில யூடியூப் தளங்கள் முந்திக்கு வந்து ஆக்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காண்டி அஹ் தங்கள் அந்த பழைய இதில் தான் வந்து இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால் அஹ் டக்குன்னு ஒரு குழப்பம், அங்கே எது நடந்தாலும் குழப்பம். இப்போ உதாரணமாக சொன்னால் அண்மையில் யாழ்ப்பாணத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அஹ், ஊடகம் வந்து அஹ், மேதகுவின் பிறந்த நாளில் ஏற்பட்ட குழப்பம் ஒன்று போட்டிருந்தாங்க. குழப்பம் ஒரு ஒரு நிமிஷம் குழப்பம், அது சின்ன குழப்பம். ஆனால் வீடியோ வந்து இருபத்தஞ்சு நிமிஷம், இருபத்தஞ்சு இருபத்தி நாலு நிமிஷம் நல்லபடியாக தான் நாங்கள் தெரியப்படுத்தோம். ஆனால் ஹெடிங்கில் வந்து குழப்பம் ஒன்று தான் போடப்பட்டிருந்தது. ஏனெண்டா எங்கட சனத்துக்கு வந்து குழப்பம் தான் பார்ப்பாங்க, வேற எதுவுமே பார்க்க மாட்டாங்க. இப்ப பாருங்கள், எங்கட மக்களுடைய மனநிலையை வந்து எவ்வளவு தூரம் புரிந்து வைத்திருக்கிறார்கள், அதே போல எங்கட மக்களோட மனநிலை வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. நல்லதை கேட்டால் நல்லதை போட்டால் பார்ப்பாங்க நினைக்கிறீங்களா? இல்லை. மேதகுவின் பிறந்த நாள் கொண்டாட்டம் ஒன்று கூட பார்ப்பாங்களா? பார்க்க மாட்டாங்க. இதே தான் இன்றைக்கும் நடந்திருக்கிறது. இங்க அஹ், அர்ச்சுனா சம்பந்தப்பட்ட விடயத்திலையும் குழப்பம் ஒன்று போட்டால் பார்ப்பாங்கள் அப்படின்ற நம்பிக்கையோட அவங்க வந்து போட்டிருக்கிறாங்க. அஹ், நிறைய பேரும் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஒன்று ரெண்டு லட்சக்கம் அது பரவாயில்லை, அவனே வியூக்காக தான் போட்டுக்கான்னு தெரியாமல் கமெண்ட்ல போயிட்டு சொல்லி கொண்டிருக்கிறாங்க நிறைய மக்கள் வந்து யாழ்ப்பாணம் தான் வட வடமாகாணம் இலங்கை மக்கள். அஹ் என்ன ஹெடிங்குக்கும் இதுக்கு சம் வீடியோக்கும் சம்மந்தம் இல்லைன்னு அங்கே அவர் ஒன்று குழப்பம் ஒன்றும் தெரியும் இல்லையே அப்படின்னு சொல்லி. அது அவன் இப்படி வீடியோ அப்லோட் பண்ற யூடியூபர் அப்படி சொல்ல போறான், அதை உங்களை வாயில சொல்ல போறானா? இல்லை, அவன் என்ன பா உங்களை பார்க்க வச்சுட்டா அவனுக்கு வெற்றி, அவ்வளவுதான். ஆஹ் இது இது சம்பந்தமாக ஒரு நாளுமே வந்து நீங்க ஒரு நாளுமே ஏமாறாதீங்க. திருப்பி திருப்பி நீங்க ஏமாந்து கொண்டிருக்கிறீர்கள். அதே போல திருப்பி திருப்பி அவனும் ஏமாத்தி கொண்டிருக்கிறான். இதுதான் உண்மை. ஆஹ் இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டா நீங்கள் மாறணும் முதல் விஷயம். எங்கட மக்கள்ல நிறைய பேர் வந்து என்ன பிரச்சனைன்னு சொல்லி சொன்னா ஒரு விஷயத்தை தேடி பார்க்குறது, தங்களுக்கு ஏதாவது விஷயம் வேணும்னா தேடி பார்க்குறது. யூடியூபர்ஸ் தான் தேடி திருப்பி திருப்பி உங்களோட கையில கொண்டு வந்து கொடுக்கணும். வீடியோ போடணும், அப்புறம் ஜெயா பண்ணி கொண்டு வந்து உங்களோட கையில காட்டணும், ஃபேஸ்புக்கில் ஜெயா ஆகணும், அங்கே ஜெயா ஆகணும், இங்கே ஜெயா ஆகணும்னு சொன்னா உங்க நீங்க நோவாமல் இருப்பீங்க, உங்களுக்கு தட்டி வரும், நீங்க தட்டி போட்டு போய் உங்களுக்கு பிடிச்ச அதுவும் நீங்க பிடிச்சதான் பார்க்க போறீங்க, இல்லைன்னு சொன்னா தட்டி போட்டு போக போறீங்க. தொடர்ச்சியா ஒரு பார்க்குற விஷயமோ இல்லை ஒரு ஒரு சேனலை சரியா புரிந்து கொண்டு அதை வளர்த்து விட வேணும் அப்படின்ற எந்த இதுவுமே உங்கள்ட்ட இல்லை. அதுக்கு நேரடியான சாட்சியை வந்து என்னன்னு சொன்னா இங்க இருக்கிற நிறைய சேனல்கள் தான். ஏதாவது ஒண்ணு வளர்க்குற மாதிரி வளர்ப்பியால் பிறகு பார்த்தா காணாம போயிடும். அது அப்புறம் அடுத்த கட்டம் பெறும். நீங்களும் வளர்க்க வலிக்கிறீர்கள், அவனும் ஏதாச்சும் காட்டுவான், சரி கதை அவன் முடிஞ்சா அப்புறம் திருப்பி ஒன்று திருப்பி ஒன்று இப்படியே போய் கொண்டிருக்குது. அப்ப என்ன காரணம் பண்ணிக்க நான் நேரடியா மக்களை தான் வந்து முதல் பிள்ளை சொல்லுவேன். காரணம் மக்கள் தான் இங்க வந்து சரியா இருக்கணும். முதல் மக்கள் சரியா இருந்தா தான் மிச்சம் எல்லாம் சரியா இருக்கும். மக்கள் தாங்கள் சரியா இல்லாமல் அது புல இது புலன்னு ஒன்று இருந்துச்சு சொல்லி சொன்னால் இங்க எதுவுமே நடக்காது. இதுதான் இந்த வீடியோ பொறுத்தவரைக்கும் விஷயம். அர்ச்சுனா சம்பந்தப்பட்டதான். ஆனால் என்ன, அர்ச்சுனா வச்சுக்கொண்டு யூடியூப் சேனல் உங்களை எப்படி இதுவரை காலம் ஏமாத்தினவங்க என்றும், இதுவரை காலம் அர்ச்சுனாக்கு முன்னமும் ஏமா- இதே தான் ஏமாத்திருக்காங்க, இப்பவும் அதே தான் ஏமாத்துறாங்க.
அ கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த மாரி ஊழல் ஒழிக்கிறோம், அதை ஒழிக்கிறோம் தெரியாம இதுகளை முதல்ல ஒழித்துக் கொள்ளுங்கள். அதாவது நீங்க உங்களையே சரியாக வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வேடிக்கைகள், அடுத்த கண்ட பரபரப்புகள், குழப்பங்களுக்கு உங்கண்ட வாழ்க்கையை கொண்டு போகாதீங்க. காரணம், நீங்க செய்ய நல்லா இருக்கிற நிலையில கூட குழப்பங்களை பார்த்து பார்த்து நீங்கள் நான் உங்களோட வாழ்க்கை நாளைக்கு குழப்பமாகறதுக்கும் வாய்ப்பு இருக்கின்றது. அ நன்றி.